நிறைய டைம் நான் வந்து சொல்லியிருப்பேன், வேட்டையனை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. 27 வாடியில் ஈஸியாக தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டான். இங்கே வாடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு ஓட ஆரம்பிச்சிட்டான். 2 கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறமா ஒரு வழியாக நான் போய் கயிறு வந்து போட்டுட்டேன். நான் ஒரு ஆள் போனால் எப்போவுமே இது வந்து நிற்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நான் ஒரே ஆள் போய் வந்து பிடிச்சிட்டேன். எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீழே வேகுப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வேடிக்கை வந்து நடந்துச்சு. அந்த வேடிக்கை தான் கடைசி வேடிக்கையுமே கூட. பக்கத்தில் இருந்த பூலாங்குறிச்சி பக்கத்தில் ஒரு மலை, சின்ன மலை காடு, அந்த காட்டுக்குள்ளே வந்து மாடு போயிருச்சு. ஒரு வழியாக மாட்டை வந்து பிடிச்சி சேஃப்டியாக கொண்டு வந்துட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட நம்ம ஜல்லிக்கட்டு பயணத்தை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோட கடைசியில் லைக் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷத்தோட 2025ஓட கடைசி வாடி வெற்றிகரமாக இன்றைக்கும் நம்ம மாட்டை வந்து அவிழ்ச்சாச்சு. வேட்டையனுக்கு வந்து இது 28வது வாடி. வெற்றிகரமாக இந்த வாடிலையும் நல்லபடியாக வந்துட்டான். எந்த பிரச்சனையும் வந்து இல்லை, நீட்டாக வந்து வந்துட்டான். பார்த்தீங்கன்னா தெரியும், நானும் இவனை மட்டும்தான் நிற்கிறோம், இங்கே யாருமே இல்லை. பையனுக்கு வந்து நான் கவுரு போட்டேன். கவுரு அடிக்கிறது ஃபஸ்ட்லேருந்தே வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அதையுமே நான் இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் எதுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, 2025இல் நம்ம ஒரு வாடியில் கூட தோல்வி அடையலை அப்படிங்கிறத ஒரு சந்தோஷமாக சொல்கிறேன். அது ஒரு மன நிம்மதியோட ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். வெற்றிகரமாக கடைசி வாடியும் நம்ம வேட்டையனை அவுத்து மாடை வந்து பிடிச்சாச்சு. நல்லபடியாக வாடியிலையுமே வந்து வந்தான். அவ்வளோதான் நம்மளோட ஆசை. வாடிக்கு போகிறோம், மாடை அவிழ்த்துட்டு பிடிச்சி பத்திரமா வீட்டுக்கு வந்தோம்னாலே போதும். மாடுக்கும் அடிபடாமல் மனிதர்கள் போனவங்களுக்கும் எதுவும் ஆகாமல் நல்லபடியாக போய் வந்துட்டோம் அப்படின்னாலே போதும். இன்றைக்கி வேடிக்கைக்கு வந்து நான் நம்ம பசங்க எல்லாருமே வந்து போயிருந்தேன். லாஸ்ட் வேடிக்கை அப்படிங்கிறனால எல்லா பசங்களுமே வேலையை விட்டுட்டு நம்ம கூட வந்து வந்திருந்தாங்க. மாடு மலைக்கு போகிறதுனால பசங்களை வந்து பாதி வழியிலே நிற்க சொல்லிட்டு வந்திருந்தேன். அவங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் இப்போ அந்த பசங்கள்கிட்ட போயிட்டு அதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு வழியாக நம்ம மாட்டை வந்து பிடிச்சி கீழே ஓட்டிகிட்டு வந்துட்டோம். வேட்டையனை மலையிலேருந்து அந்த மலைக்கு தான் போயிட்டான். இங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே நம்ம மாட்டை பிடிக்க வந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள் அந்த வீடியோவில். மஞ்சேட்டுக்கு மாடு பிடிக்க வாங்கடான்னா இவங்க வந்து நைஸாக நுங்கு வெட்டி தின்னுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு மாடு பிடிக்க போனால் நான் எப்படி மாடு பிடிச்சி வர்றது? அந்த மலையிலேருந்து நான் பிடிச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள் இவங்கள.
சரி ரொம்ப கூட டென்ஷனாக இருக்கேன். இந்த காய் குடி வா.
சரி வெட்டு வெட்டு. இந்த நொங்கோட சைஸை பாருங்கள். இந்த சைஸில் யாராவது நொங்கு பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் போட்டு விடுங்க.
மாடு பூலாங்குச்சி மலையில் நிற்கிது.
ஆ.
வெற்றிகரமாக மாடை அவுத்து பிடிச்சி நுங்கு வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
யார் சொன்னது? பார்த்தாங்களா?
நாங்கள் எப்போவுமே இப்படி தான் இருப்போம். எப்போவுமே இப்படி ஜாலியாக போயிட்டு பசங்களோட போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு மாட்டை பிடிச்சிட்டு மாடை அவிழ்த்து பிடிக்கிற வரைக்கும் எதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கே மைண்டு இருக்காது. எனக்கும் சரி, நம்ம பசங்களுக்கும் சரி. ஆனால் மாடை அவுத்துருவோம்ண்ணே, அவுத்து பிடிச்சிட்டு பார்த்துக்குவோம்ண்ணே அப்படின்ட்டு என்னோட சேர்ந்து எல்லாருமே பசியும் பட்னியுமாக தான் இருப்பாங்க. ஒரு வழியாக மாடை அவுத்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு வர்ற ஒரு சந்தோஷமே வேறு மாதிரி இருக்கும். இப்படி தான் இருப்போம் எப்போவுமே. ஜாலியாக போயிட்டு ஆட்டம் போட்டுட்டு மாட்டுகளோட விளையாண்டுட்டு மாடை சீக்கிரம் பிடிச்சிட்டோம்னா அங்கே கவுரோடு வர்ற மாடுகளுக்கு கவுரு போட்டு பிடிச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து வாடியில் பார்ப்போம்.
நான் கால் தூசிக்கு ஏன்டா ஊத்துறே?
இன்றைக்கி வந்து ரொம்ப பசி அதிகமாயிட்டதுனால நம்ம பசங்க பாதி வழியிலே நின்றுட்டு நொங்கு வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
10 நிமிஷம் தானே.
மாடு மலை ஏறினோடனே இருங்கப்பா நீங்கள் வந்தால் ஓடிடும், நான் போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு நான் தான் சொல்லிட்டு போயிருந்தேன். அதனால் நம்ம பசங்க நொங்கு வெட்டி வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கும் பாதி வெட்டி வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம போயிட்டு வந்துட்டு பசங்களோட சேர்ந்து நொங்கு வெட்டி நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
சில்லி வந்துட்டு யார் யார் இருந்தா 1 2 3 3, என் தம்பி 1 4, இன்னும் 2 பேர் அவ்வளோதான்.
ஒரு 3-4 மரத்துக்காய் ஃபுல்லாக வெட்டி நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாட்டை பிடிச்சிட்டு திருப்பி வந்து வாடிக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ வந்துட்டு முழுசாக பார்த்த நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்களும் ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமா வந்து வேடிக்கை வந்து பாருங்கள்.
விடு, நமக்கு நீ குடினே.
ஜல்லிக்கட்டை வந்து ஒரு சூதாட்டமாகவோ இல்லை ஒரு அரசியலாகவோ வந்து தயவு செஞ்சு கொண்டு போயிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன வெட்டு வேகமத்தலே முடிஞ்சு வச்சா
அப்படித்தானே காய்.
சரி வெட்டுவோமா?
இங்கிட்ட எடுத்து போடு.
போதும்.
பாவம் மரத்துக்காரன் என்ன பண்ண போறாரு?
அவ தான் வெட்ட சொன்னது.
இங்கெல்லாம் யாரும் வெட்ட மாட்டாங்களா? இங்கே யார் வரப்போறா?
எல்லா மரத்துலையும் காய் கிடக்கு இந்த சைடு. இதுல எல்லாம் ஒன்றும்.
ஒரு வழியாக 2025 சந்தோஷமான முறையில் நம்ம எல்லா வாடிகளும் அவிழ்த்து மாடுகளோட எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் நல்லபடியாக போய் வந்தாச்சு. அதே மாதிரி நீங்களும் போய் வந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.